ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளியெல்லாம் நல்லா கொண்டாடுனீங்களா? பத்திரமா வான வேடிக்கையெல்லாம் போட்டு சந்தோஷமாக இருந்தீங்களா? உங்களுக்கு பாட்டி இப்போ ஒரு காமெடி கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு மருமகனின் பந்தா பரிதாபம். ஒரு தீபாவளிக்கு மருமகன் எல்லாம் மருமகன் மாமியார் வீட்டுக்கு வர்றாங்க விருந்துக்கு. தீபாவளினாக்கா கல்யாணம் ஆனால் பொண்ணை கல்யாணம் முடிஞ்சு கொடுத்தா மருமகன் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வர்றது வழக்கம். அப்போ இவங்க மொத மொத வாராரு மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு தீபாவளியோட. வந்தவருக்கு கொஞ்சம் பந்தா காட்டிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த மாமியார் என்ன செஞ்சாங்கன்னா, சரி மருமகன் வந்திருக்காங்களேன்னு சொல்லி தேனை வறுத்து தெனை மாவு இடித்து கொடுக்குறதுக்கு எல்லாம் வறுத்து தேங்காய் வறுத்து தேனையை போட்டு வெல்லம் போட்டு ஏலக்காயை போட்டு அது இதுன்னு எல்லாம் போட்டு நல்லா இனிப்பாக இடிக்கிறாங்களாம் மாமியார். மாமியார் தேனை அடிக்கல வாசம் கம கமங்கன்னு இருக்குதான். எல்லாரும் நல்லா இருக்கு வாசமே நல்லா இருக்கு வாசமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி இடித்து எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம். இவர் சொல்லிட்டாராம் மருமகன், நான் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடல, நான் கொஞ்சம் ஹைஃபை சாப்பாடு தான் சாப்பிடுவேன், எனக்கு இது அவ்வளவு பிடிக்காது, சும்மா சும்மா பெருமைக்கு தற்பெருமைக்கு சொல்லிட்டாரு. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் மாமியார் இடித்து எல்லாருக்கும் கொடுத்தோன்னு எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு வாசமாக இருக்கு அப்படின்ட்டு எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்களாம். இவர் சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்றத பார்த்தோன்னு அவருக்கு மனசுக்குள்ள ஒரு இது குறுகுறுப்பு, என்னடா எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கிறாங்களே, நம்ம சும்மா தற்பெருமைக்கு வேணான்னு சொல்லிட்டோமே, தப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் மனசுக்குள்ள இது ஒரு இதாக இருந்தது. இப்போ எல்லாரும் படுத்தோன்னா ராத்திரி இவர் படுத்து பார்த்தாராம், அவருக்கு தூக்கம் வரலையாம். என்னடா மாமியார் எள்ளு தெனமாவு இடித்து கொடுத்ததை எல்லாரும் நல்லா சந்தோஷமாக ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க, நம்ம பந்தாவில் வேணான்னு சொல்லிட்டோமே, சரி நம்ம போயிட்டு கொஞ்சம் உரல்ல கொஞ்சம் மிச்சம் கிச்சம் இருக்கான்ட்டு பார்ப்போம்ன்ட்டு ராத்திரியில் போயிட்டு மெல்ல தடவி தடவி யாருக்கும் தெரியாமல் உரலுக்கிட்ட வந்தாராம். உரலுக்கிட்ட வரைக்கிலே கம கமன்னு அந்த தெனமாவு வாசம் வருதான். சரி உரலுக்குள்ளே பார்த்தாராம், ஒரு கொஞ்சம் போல உரலோட அடி தூரில் கொஞ்சம் போல தெரிஞ்சுதான். அப்போ கையில் வலிச்செடுத்தா ஒன்றுமே வரலையாம். இப்போ பார்த்தாராம், கையில் வலிச்செடுக்க ஒன்றுமே வரமாட்டேங்குதே, அடியில் கொஞ்சம் தெரியுது, தலையை உள்ளே விட்டு நாக்கால நக்கி பார்ப்போம் அப்படின்ட்டு தலையை உள்ளே விட்டாராம். தலையை உள்ளே விட்டு நாக்கால நக்கி பார்ப்போம்னு சொன்னால் தலை மாட்டிக்கிச்சான். தலையை எடுக்கிறாராம் எடுக்கிறான், எங்கே திருப்புறாராம் எங்கே திரும்ப ஒன்றும் பலிக்கலை, தலையை எடுக்கவே முடியலை. ஐயையோ கொடுத்தத்தனமா வேணான்னு சொல்லிட்டு இப்படி தலையை விட்டு மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு அவருக்கு வெக்கமாகவும் இருக்குது. காலையில் வந்தால் எல்லாரும்